தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை ஒட்டி கோவை வடக்கு மாவட்ட கூடலூர் நகர திமுக இளைஞரணி மற்றும் RIVALS TEAM சார்பில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி கோவை பெரியநாயக்கன்பாளையம் பழைய புதூர் மைதானத்தில் நடைபெற்றது. பதினாறு அணிகள் கலந்து கொண்ட இப்போட்டியானது ஏழு ஓவரில் நடைபெற்றது. அரையிறுதியில் K F C C Kovilpalayam, L M C C Sathyamangalam, Naveen brothers Karamadai, A N Rockers Chinnavedampatti ஆகிய அணிகள் மோதின. இறுதிப் போட்டியில் K F C C Kovilpalayam மற்றும் L M C C Sathyamangalam ஆகிய அணிகள் மோதியதில் K F C C Kovilpalayam அணி வெற்றி பெற்றது. பரிசளிப்பு விழாவில் கூடலூர் நகராட்சித் தலைவர் அ. அறிவரசு மற்றும் இளைஞரணி அமைப்பாளர் உதயகுமார் ஆகியோர் முதல் பரிசு ரூபாய் பத்தாயிரம் மற்றும் கோப்பையை வழங்கினார்கள். மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர்கள் திலீப்குமார் மற்றும் குணசேகரன் ஆகியோர் இரண்டாம் பரிசு ரூபாய் ஏழாயிரம் மற்றும் கோப்பையை வழங்கினார்கள். மாவட்ட பிரதிநிதி பாலசுப்ரமணியம் மற்றும் இருபத்தி இரண்டாவது வார்டு செயலாளர் தீபக் ஆகியோர் மூன்றாம் பரிசு ஐந்தாயிரம் மற்றும் கோப்பையை வழங்கினார்கள். நகர துணை செயலாளர் துரை செந்தில்குமார் மற்றும் இருபதாவது வார்டு செயலாளர் விஜயகுமார் ஆகியோர் நான்காம் பரிசு ரூபாய் மூன்றாயிரம் மற்றும் கோப்பையை வழங்கினார்கள். உடன் பத்தொன்பதாவது வார்டு செயலாளர் ரமேஷ், ரிவல்ஸ் அணி சிவா, பாலமுருகன், சந்துரு, சசின், அசார் மற்றும் RIVALS TEAM நண்பர்கள் பலர் பங்கேற்றனர்.
மாத்தியாச்சு, மாத்தியாச்சு. யாரு கொடுக்க? எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. இருக்கு சார்.
நல்லா விளையாடுனீங்க.
போட்டு போட்டதுக்காக மெடல். இந்த மூணு மெடல்.